ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, அஷ்டகர்ம வேலைகள் முதல் அநேக காரியங்களை ரொம்ப அதிவேகத்தில் மிக துல்லியமாக செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த சண்டி சாமுண்டி உபாசனை முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் இந்த அருள்வாக்கு குறி சொல்கிறவங்களும் சரி, அதேமாதிரி ஒரு சில மாதிரிகள் தொழிலில் இருக்கிறவங்களும் சரி, அதேமாதிரி ஒரு சில ஜோதிடர்களும் சரி, நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, சாமி இந்த அஷ்டகர்ம வேலையில் ரொம்ப அதிவேகத்தில் செய்கிறதுக்கு எதனாவது தெய்வமோ தேவதையோ அதை பற்றினா ஒரு உபாசனை முறைகள் எங்களுக்கு சொல்லுங்கள் சாமி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய அந்த சண்டி சாமுண்டி அப்படிங்கிறது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ரொம்பவுமே துடியான தெய்வம்னு சொல்லி நம்ம சொல்லலாம். அதாவது எந்த ஒரு வேலையுமே வந்து மிக விரைவில் மிக துல்லியமாக செய்யக்கூடிய ஆற்றல் கொண்ட தெய்வம் தான் இந்த சண்டி சாமுண்டி. சரிங்களா? இதை வந்து மேக்ஸிமம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இதனுடைய உபாசனை முறைகள் எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மைசூர், அதே மாதிரி இந்த கேரளா, ஆந்திரா, அதே மாதிரி இந்த காசி இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய இந்த இந்த மாதிரியான மாநிலங்களில் தான் ரொம்ப அதிகமாக வந்து இந்த சண்டி சாமுண்டியை வந்து அதிகமாக வந்துட்டு அவங்க வந்து உபாசனை எடுப்பாங்க. இது வந்து நல்ல ஒரு அற்புதமான பலன்கிறது கை மேலே நீங்கள் பார்க்கலாம். நல்ல ஒரு துடியான தெய்வம்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? மிக விரைவில் அதற்குண்டான பலன்கள், எந்த ஒரு வேலை செஞ்சாலுமே அதற்குண்டான பலன்களை வந்து மிக விரைவில் டைம் சொல்லி விளையாடக்கூடிய ஆற்றல் வந்து இந்த தெய்வமானது வழங்கும். சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாளைக்கு நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அமாவாசையில் ஆரம்பித்து பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். இந்த பூஜை முழுக்க முழுக்க சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் வந்து இந்த உபாசனைங்கிறது எடுக்க முடியும். சரிங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த சண்டி சாமுண்டி வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வீட்டிலேருந்து கூப்பிட்டிங்கன்னா வராது. இது வீட்டுக்கு வெளியே வெட்ட வெளியில் ஆகாயத்தினுடைய தொடர்பில் வந்து நிற்கக்கூடிய தெய்வம் தான் இது. இப்போ இந்த ஆகாயம், அதாவது வெட்ட வெளியாக இருக்கக்கூடிய இடங்களில் தான் வந்து நீங்கள் வந்து பீடம் அமைச்சு பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ அது எந்த மாதிரியான இடங்கள்னு கேட்டிங்கன்னா, இந்த மேக்ஸிமம் இந்த ஆற்றங்கரை ஓரமாக, குளக்கரை ஓரமாக நீங்கள் பீடம் அமைச்சு பண்ணிங்கன்னா நல்ல ஒரு பலன்கிறது மிக விரைவில் பார்க்கலாம். அந்த மாதிரி இடத்துல என்ன வரும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நல்ல ஒரு வாசனை திரவியங்கள், மஞ்சள் நீர்லாம் நல்லா ஒரு இடத்துல தெளித்து விட்டு அந்த இடத்த நல்லா சுத்தம் பண்ணி விட்டு, இதுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த தெய்வத்தை உபாசனை எடுக்கிறதுக்கு வந்து உடல் சுத்தி மன சுத்தி கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா மிகப்பெரிய சோதனைகளை இதை வந்து த தரும். எப்படியாவது ஏதாவது ஒன்று பண்ணி இந்த பூஜையை வந்து நிப்பாட்டணும் அப்படிங்கிறக்கெல்லாம் வந்து, ஏன்னா அவங்க வந்து சண்டி சாமுண்டி வந்து அவங்க வந்து எதுவும் பண்ண மாட்டாங்க. அந்த உபதேவதைகள் இருக்கும் இல்லைங்களா, சண்டி சாமுண்டிக்கு கீழே வேலை செய்யக்கூடிய இந்த உபதேவதைகள் வந்து எதனாவது ஒரு தடங்கள் ஏதாவது ஒன்று கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து முறையாக குருமுகமாக இருந்து செய்யணும்னு சொல்லி சித்தர்கள் நூல்களிலே குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ அந்த மாதிரி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இதனுடைய உபாசனை நுணுக்கங்கள்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும் முதல்ல. நான் எந்த ஒரு தெய்வத்தை உபாசனை எடுக்கணும்னாலுமே தெய்வமோ தேவதையோ உபாசனை எடுக்கிறதுக்கு முன்னாடி அதனுடைய உபாசனை நுணுக்கங்கள் நிறையா இருக்கும். இன்றைக்கி அதெல்லாம் வந்து சொல்லித்தர காட்டு கிடையாது. இப்போ அதெல்லாம் வந்து முறையாக நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும் நம்ம. இப்போ அந்த மாதிரி உபாசனை நுணுக்கங்களை தெரிஞ்சுக்கிட்டு தான் அதுக்கப்புறம் தான் வந்து முறையாக உபாசனையிலே இறங்கணும். இப்போ அந்த மாதிரி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆற்றங்கரை ஓரமாக, குளக்கரை ஓரமாகலாம் பூரா நீங்கள் வந்து சுத்தம் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வாசனை திரவியங்கள், மஞ்சள் நீரெல்லாம் தெளித்து விட்டு அந்த இடத்துல பீடம் அமைக்கணும். நீங்கள் முதல்ல தலைவாழையில் வச்சு அதற்கு மேலே சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த சண்டி சாமுண்டி ஆகர்ஷண எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிட்டு அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் என்ன ஒன்று கேட்டிங்கன்னா, இந்த பச்சரிசி இருக்கு இல்லைங்களா, பச்சரிசி மாவு, பச்சரிசி மாவு கூட வந்து துருசு அஞ்சனக்கல் இதையும் வந்து சேர்த்துக்கணும். இது கூட வந்து மஞ்சள், சரிங்களா, குண்டு மஞ்சள் வந்து நல்லா இடித்து அதை வந்து பொடி மாதிரி செய்து அதையும் வந்து அது கூட சேர்த்துக்கிட்டு முறையாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அழிஞ்சி விதை தைலம், அதை எப்படி செய்யணும்னு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். அந்த அழிஞ்சி விதை தைலம் விட்டு நல்லா வந்து உருண்டை மாதிரி பிடிச்சிக்கணும். உருண்டை மாதிரி பிடிச்சி அதை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வச்சுட்டு அதற்கு அதற்குள்ளே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா எட்டி குச்சி இருக்கு இல்லைங்களா, எட்டி குச்சியை வந்து அதில் வந்து நிப் நேராக நிற்கிற மாதிரி குத்தி வச்சிடணும். அதுதான் வந்து இந்த பிரபஞ்ச ஆற்றலை வந்து இருக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. இப்போ அதை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நீங்கள் மந்திர நீங்கள் கொடுக்கக்கூடிய மந்திர உச்சாரணத்தை வந்து அந்த எட்டி குச்சியை வந்து எடுத்து தரும். அப்படி இல்லைன்னா அழிஞ்சி விதை, சரிங்களா, அழிஞ்சி குச்சி, அழிஞ்சி மர குச்சியை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். இல்லைன்னா கருங்காலி குச்சியை பயன்படுத்தலாம். இப்படி வந்து ஆகர்ஷண சக்தி கொண்ட குச்சிகளை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். மேக்ஸிமம் எட்டு குச்சி பயன்படுத்திங்க, தப்பு கிடையாது, சரிங்களா. இப்போ அந்த மாதிரி எட்டு குச்சியில் வந்து Ingola thailam தடவி அதை வந்து குத்தி வச்சிடணும். குத்தி வச்சுட்டு நீங்கள் முறையாக வந்து அதுக்குண்டான படையலெல்லாம் போட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தி எட்டு ஒரு உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு மூணு நாள் நாலு நாள் பூஜை செய்யும் பொழுது அதனுடைய அந்த ஆற்றல், சண்டி சாமுண்டி தேவியினுடைய ஆற்றல் வந்து உள்ளுக்குள்ளே இறங்குறது உங்களுக்கு கண்கூடாவே உணர முடியும். இதை நீங்கள் முறையாக சித்தி பண்ணி வச்சுட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அஷ்டகர்ம வேலைகள் முதல் அநேக காரியங்களை ரொம்ப அற்புதமாக, ரொம்ப துல்லியமாக, நல்ல ஒரு பேர் புகழ் ஏற்படக்கூடிய அளவுக்கு நீங்கள் செய்து கொடுக்கலாம், சரிங்களா. அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஆற்றல்ங்கிறது கிடைக்கும். இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைந்து பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.